அடுத்து பார்க்க போகிற கணக்கு பயிற்சி நான்கில் ஒன்றில் ஐந்தாவது கணக்கு, ஏழாம் வகுப்புக்குரிய பாடம். படத்தில் உள்ள வடிவத்தை எதிரொளிப்பு கோட்டை பொறுத்து எதிரொளிப்பு செய்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கணக்கு கொடுத்துருக்காங்க. இதனுடைய எதிரொளிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு பாருங்க. இது இப்போ இதை அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்து இதே மாதிரி போட்டுட்டோம்னா இந்த இடத்துல போட்டுக்கிறேன். அப்போ எதிரொளிப்பு கோடு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கிடைச்சிருக்கு, இதோடைய ஆன்சர் வந்து இதுதான். அதே மாதிரி இந்த கணக்கை பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதனுடைய எதிரொளிப்பு கோடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அடுத்து இங்கேயும் போட்டுக்கிறேன். அடுத்து என்ன வரும், இன்னொரு ஸ்டெப்பு இப்படி வந்துடும். அப்போ இதனுடைய எதிரொலிப்பு வந்து எங்கே இருக்குது, இந்த நம்பரு இங்கே வந்துடும். இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். அடுத்து இந்த கணக்கை பாருங்க, இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதை எப்படி எதிரொலிப்பு இந்த கோட்டில் நம்ம போட போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி மூணு இது போட்டுக்கிறோம். இது போட்டுட்டு அடுத்து வந்து என்ன வரும், இதே மாதிரி இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்துடும். அடுத்து இங்கே வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா புள்ளி இங்கே வந்துடும். இதுதான் வந்து இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும். இது வந்து இதில் கொஞ்சம் மாற்றி போடலாம். எப்படி போடலாம் அப்படின்னா தப்பாக தான் இருக்குது, கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி போடலாம் அப்படின்னா இப்போ பாருங்க, இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அடுத்து இப்படி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்படி வருது. அதுக்கப்புறம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். இந்த கணக்குக்குரிய விடை வந்து எதிரொலிப்பு கோட்டு போடுறப்ப இந்த மாதிரி போட்டு இங்கே வந்து பூஜ்ஜியத்தை போட்டுக்கணும். இப்போ ஆன்சர் வந்து இந்த கணக்குக்கு இந்த மெத்தடில் போட்டு க கண்டுபிடிச்சி போடணும். புரிஞ்சுங்களா?